ஜெய் ஸ்ரீராம்.
கற்பார் இராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பாதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுளே. எல்லோருக்கும் நமஸ்காரம். வரும் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி சென்னை எம்ஆர்சி நகர் செட்டிநாடு வித்யாசிரமத்திலே ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. ஸ்ரீ ராமபிரானுடைய கல்யாண குணங்களிலே நாம் மூழ்குவதற்கு வாய்ப்பாக, அந்த அமுதக்கடலில் திளைப்பதற்கு வாய்ப்பாக பதினாறு உத்தமமான வித்வான்கள் பங்கேற்று ராமபிரானுடைய பதினாறு உத்தமமான குணங்களை பற்றி நமக்கு வழங்க உள்ளார்கள். அந்த பதினாறு பேரில் அடியேனும் ஒருவனாக, பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என்னும்படி அந்த மகான்களோடு சேர்ந்து அடியேனும் ஸ்ரீராமபிரானுடைய ஒரு குணத்தை பற்றி உங்கள் முன்னே உரையாற்ற உள்ளேன். நீங்களும் பெருந்திரளாக வந்து பங்கேற்று ஸ்ரீ ராமபிரானுடைய குணம் என்னும் அமுதத்திலே மூழ்கி திளைக்குமாறு பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பை அடியனுக்கு நல்கியமைக்காக ஸ்ரீ உவே ரங்கராஜன் சுவாமிக்கும் ஃபவுண்டேஷனுக்கும் அனைத்து மகான்களுக்கும் அடியனுடைய கிருதஜத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ராமன் என்றாலே அவனுடைய மங்கள குணங்களால் நம்மை ரமிக்கச் செய்பவன், ஆனந்தப்படுத்துபவன், மனத்துக்கு இனியான். மனத்துக்கினிய ராமனுடைய குணங்களிலே மூழ்கி திளைப்போமா? செப்டம்பர் எட்டு காலை ஒன்பது மணி தொடங்கி சென்னை எம்ஆர்சி நகர் செட்டிநாடு வித்யாசிரமத்திலே நாள் முழுக்க ராம குணங்களிலே மூழ்குவோம். வாருங்கள். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம்.